Ange lingua gloriosi.
Veritas Tamil பணி அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிப்பதில் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பார்ந்தவர்களே, தாமஸ் ஆல்வா எடிசன் அவருடைய ஆய்வுக்கூடம் அவருக்கு ஒளியை கண்டுபிடிப்பதற்கு ஒரு பயிற்சி கூடமாக இருந்தது. அதுபோல்தான் இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும், சீடர்களுக்கு தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை கற்றுத்தர வேண்டும், சீடர்கள் அன்பின் கட்டளையை பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் உடைபடதான் வந்திருக்கிறேன், உடைந்து உரு கொடுத்து உயிர் கொடுக்க வேண்டும் என்று நற்கருணை ஏற்படுத்திய விழா அந்த மேல்மாடி அறை ஆய்வுக்கூடமாக பயிற்சி கூடமாக சீடர்களுக்கு மாறிய மிகப்பெரிய திருநாள்தான் இந்த மாபெரும் பொன்னாளான punithaviyzhan என்று அழைக்கப்படுகிற இயேசுவினுடைய இறுதி இரவு உணவு பெருவிழா. இந்த விழா இந்த நாளில கொண்டாடுகிறோம். இந்த விழா இந்த நாளில ஏற்படுத்தப்படவில்லை என்றால் இன்று நமக்கு நற்கருணையில இறை பிரசனம் இல்லை, இன்று குருத்துவம் இல்லை, இன்று சீடர்களுடைய பணிவாழ்வில அன்பு இல்லை என்று கூட கூறலாம். ஆம், இறை இயேசு பிரியமானவர்களே, அந்த மேல் மாடி அறை அவர்களுக்கு பயிற்சியின் கூடாரமாக மாறியது. அங்கு நடந்தது என்ன, நிகழ்ந்தது என்ன என்று நாம் ஆழ்ந்து தியானிக்கிற போது, இந்த பெரிய வியாழக்கிழமையில, புனித வியாழக்கிழமையில அற்புதமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு பல வகையான பாடங்களை கற்பிக்கிறார். முதலில அவர் அந்த அப்பத்தையும் ரசக்கிண்ணத்தையும் எடுத்து, இதுதான் எனது உடல், இதுதான் எனது ரத்தம் என்று அந்த அப்பத்திலும் ரசத்திலும் அதை சீடர்களோடு பகிர்ந்து கொண்டதின் அடையாளமாக தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் பகிர்ந்து கொள்கிறார். நற்கருணை ஏற்படுத்துகிறார். திரு அவையினுடைய முக்கியமான படிப்பினையான வத்திக்கான் சங்க ஏட்டிலே வாசிக்கிறோம். இன்று நற்கருணைதான் திரு அவையினுடைய ஊற்றும் உச்சமுமாக இருக்கிறது. இன்னைக்கு நற்கருணை கொண்டாட்டம் என்கிற தெய்வீக திருப்பலி இல்லை என்றால் இன்று திரு அவை கிடையாது. அந்த தெய்வீக திருப்பலியில ஆண்டவருடைய உடனிருப்பும் உறவும் உடலும் இரத்தமும் அங்கு நமக்கு வழங்கப்படுகிறது. எவ்வளவு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஏற்படுத்திய நாள் தான் இந்த நாள்.
ஆண்டவர் அந்த மேல் மாடி அறையில நற்கருணை ஏற்படுத்தினார். நற்கருணை நமக்கு மருந்தாக, அருமருந்தாக, திருவிருந்தாக இன்று வழங்கப்படுகிறது. எத்தனை எத்தனை புதுமைகள்! இதோ நோயோடும், இதோ வருத்தத்தோடும், இதோ மனக்கவலையோடும் தற்கொலை செய்து கொள்ளலாம், இந்த இந்த வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது என்று மனவேதனையோடு, வருத்தத்தோடு, சுமையோடு, நோயோடு வருகிறார்கள். திருப்பலியிலே பங்கெடுக்கிறார்கள், நற்கருணை ஆராதனை பங்கெடுக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை தொடுகிறாரே, சுகம் தருகிறாரே. நோயோடு வந்தவர்கள் எல்லாம் நோய் இல்லாமல் போகிறார்களே, சுமையோடு வந்தவர்கள் எல்லாம் சுமை இல்லாமல் போகிறார்களே. அவ்வளவு பெரும் மாபெரும் பாக்கியத்தை ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் பெற்று நாம் வளம் பெறுகிறோம், ஆசி பெறுகிறோம். அது மருந்தாக, அருமருந்தாக, திருவிருந்தாக நமக்கு வழங்கப்படுகிற இந்த நாளில நாம் நினைவு கூறுகிற, இந்த நாளிலே நாம் திருப்பலியிலே கொண்டாடுகிற அந்த நற்கருணை கொண்டாட்டத்தை அந்த இரவு வேளையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களோடு தன்னையே பகிர்ந்தார். தரணியை காப்பதற்காக தன்னையே சீடர்களுக்கு வழங்கி இன்று நமக்குமாக வழங்கி கொண்டிருக்கிற உன்னதமான விழாவுதான் இந்த இறுதி இரவு உணவு விழா, பெரிய வேளன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில உணவை பகிர்ந்து கொண்ட இறைவன், தன்னையே பகிர்ந்து கொண்ட இறைவன் திடீரென்று சீடர்களுடைய பாதங்களை தொடுகிறார், கழுவுகிறார். தாழ்ச்சியின் அடையாளமாக பணி செய்ய, பணிவாழ்வுக்கு தயார் தயாராக வேண்டும் என்று சீடர்களை அழைத்த இயேசு அவர்கள் தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அடிமைகள் மட்டுமே யூத கலாச்சாரத்தில பாதங்களை கழுவுவது வழக்கமாக இருந்தது. அது அவர்களுடைய பாரம்பரியமாக இருந்தது. ஆனால் இன்று இயேசு தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கிறவன் எவனும் உயர்த்தப்படுவான் என்கிற இறைவார்த்தையின் அடிப்படையில அவர் குனிந்து தன்னுடைய சீடர்கள் கால்களை பிடித்து கழுவி முத்தமிடுகிறாரே, இது எதன் அடையாளமாக இருக்கிறது? சீடர்கள் பணிவாழ்வுக்கு தயாரிக்கிற இந்த சூழ்நிலையில சீடர்கள் உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்கிற அன்பு கட்டளையை பெறப்போகிற இந்த வேளையில அவர்கள் பணிவு என்கிற புண்ணியத்தையும் தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று தலைமை பண்பு என்பது, இன்று வழிநடத்துகிற பண்பு என்பது அதிகாரத்தின் அடிப்படையில் அமைந்து கிடப்பதல்ல, மாறாக அன்பினுடைய தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தில் தான் அழி இருக்கிறது என்பதை நினைவூட்டுகிறார். இயேசு என்ன வேண்டுமென்றாலும் செய்திருக்கலாம். இயேசு சீடர்களை அழைத்து கட்டிப்பிடித்து அரவணைத்திருக்கலாம்.
கரங்களை தொட்டு முத்தமிட்டிருக்கலாம், கரங்களை கழுவி விட்டிருக்கலாம், அல்லது இயேசு சீடர்களுக்கு கன்னத்திலே கூட முத்தமிட்டிருக்கலாம். எத்தனையோ அடையாளங்கள் இருக்கிறது அன்பை வெளிப்படுத்துவதற்கு. ஆனா இயேசு தேர்ந்தெடுத்தது தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தின் வழியாக தான் அன்பு வெளிப்பட வேண்டும் என்று இயேசு சீடர்களுடைய பாதங்களை கழுவுகிறார். இயேசுவில் பிரியமானவர்களே, இங்கு நான் உங்களுக்கு எடுத்து கூற விரும்புவது என்னவென்று பார்க்கிற போது, நம்முடைய திருத்தந்தை அவர்கள் மரபு சார்ந்த பாதங்கழுவும் சடங்கை சற்று மாற்றி அமைத்து, நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில பாதம் கழுவும் சடங்கு ஒவ்வொரு punithaviyzhan அன்று நடைபெறுகிறது. எப்படி நடைபெறுகிறது? பன்னிரண்டு ஆண்களை பன்னிரண்டு பெரியவர்களை அழைத்து பீடத்திலே அவர்களை அமர வைத்து அவர்களுடைய பாதத்தை குருவானவர் கழுவுவார். இதுதான் திருச்சபையிலே தொன்று தொட்டு மரபாக வரலாறாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சற்று மாறுபட்டு ஆண்களுக்கு மட்டும்தான் பாதங்களை கழுவ வேண்டுமா? பெண்கள் கடவுளுடைய சாயலிலே படைக்க படைக்கப்படவில்லையா? அனைவரும் சமம், அனைவரும் சமத்துவத்தை பின்பற்ற வேண்டும், அனைவரும் கடவுளுடைய சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு இடத்தில பனிரெண்டு பெண்களை தேர்ந்தெடுத்து திருத்தந்தை பாதங்களை கழுவுகிறார். மற்றொரு இடத்தில திருத்தந்தை சிறைச்சாலைக்கு செல்கிறார். அந்த சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகளுடைய சிறை கைதிகளுடைய பாதங்களை கழுவுகிறார். எவ்வளவு பெரிய மாற்றம் திரு அவையில. மற்றொரு இடத்திற்கு திருத்தந்தை செல்கிறார். அங்கு இஸ்லாமிய சமயத்தாரான ஒரு சகோதரிய பாதத்தையும் இந்து சமாத சமுதாயத்தினுடைய ஒரு சகோதரிய பாதத்தையும் கழுவதை பார்க்கிறோம். அப்ப திருத்தந்தை இந்த பாதங்கழுவும் சடங்கில எவ்வளவு பெரிய மறுமலர்ச்சியையும் எவ்வளவு பெரிய மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்கிறார். இது இன்றைய காலகட்டத்தின் தேவையாக இருக்கிறது. குருக்கள், பங்கு மக்கள், இறை மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். காலங்காலமாக இப்படித்தானே செய்தோம் என்று முரண்படாமல் திருத்தந்தையே நம்மை வழிநடத்துகிற திருப்பீடத்தில் அமர்ந்து நமக்கு கற்பிக்கிற போதிக்கிற பணியை செய்து கொண்டிருக்கிற திருத்தந்தையே சற்று மாறுதலாக அனைவரும் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைவு கூர்ந்து பெண்களுடைய பாதங்களையும் பல சபை பல மத தலைவர்களுடைய மதங்களை சார்ந்த இரு மக்களுடைய பாதங்களையும் சிறைச்சாலையில் இருக்கிறவர்களுடைய பாதங்களையும் கழுவுகிறாரே, அந்த மனநிலை நமக்கு இன்று தேவைப்படுகிறது. இதோ எதிர்நோக்கி நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், எதிர்நோக்கின் மக்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற தலைப்பில சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமே. இந்த நேரத்தில வருகிற ஆண்டுகளில திருத்தந்தையைப் போல குருக்கள் பாதங்கழுவும் சடங்கில ஈடுபட வேண்டும். பொதுமக்கள், இறை மக்கள் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனநிலையில பக்குவம் அடைய வேண்டும் என்பதை நான் நினைவூட்டுகிறேன். இதை சற்று சிந்தித்து ஆழமாக யோசிக்க இந்த யூபிலி ஆண்டு நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறேன். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு பங்கு குருவானவர் தன்னுடைய பங்கில பாதங்கழுவும் சடங்கை இவ்வாறு செய்கிறார். படுத்த படுக்கையாக இருக்கிற ஒரு பெண்மணி சர்க்கரை நோயிலே அவதிப்படுகிறார். அந்த சர்க்கரை நோயின் பாதிப்பினுடைய உச்சத்தினால் அந்த பெண்மணிக்கு ஒரு கால் எடுக்கப்பட்டு விட்டது. ஒரு காலோடு தான் அந்த பெண்மணி இருக்கிறார். அந்த பாதங்கழுவும் சடங்கில அந்த குருவானவர் இஸ்லாமிய சகோதரர், இந்து சகோதரி, குழந்தைகள், பெரியவர்கள், நோயுற்றவர்கள், பார்வை தெரியாதவர்கள், கால் ஊனமுற்றவர்கள் என்று அந்த பாதம் கழுவும் சடங்கை அந்த குருவானவர் நடத்துகிறார். அந்த பெண்மணியின் பாதத்தை கழுவ செல்கிறார். அனைவருக்கும் இரண்டு கால்கள் இருக்கிறது, ஆனால் அந்த பெண்ணுக்கோ ஒரே கால் தான் இருக்கிறது. குருவானவர் தண்ணீரை ஊற்றி கொண்டிருக்கிற நேரத்தில அந்த பெண்மணி, அதோ சக்கர நோயில் அவதிப்பட்டு ஒரு கால் இல்லாமல் இருக்கிற அந்த பெண்மணியினுடைய கண்ணில் இருந்து கண்ணீர் புரண்டோடி கொண்டே இருக்கிறது. இது போல வாய்ப்பை நாமும் ஏற்படுத்தி தர வேண்டும். கண்ணுக்கு தெரியாதவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், ஓரம் கட்டப்பட்டவர்கள், நோயாளிகள், அப்படியாக நாம் தேர்ந்தெடுத்து இந்த பாதங்கழுவும் சடங்கை நாம் செய்கிறோம் என்றால் இறையரசினுடைய விழுமியங்களையும் இறை ஆட்சியை இந்த மண்ணில கட்டி எழுப்புகிற பணியை நாம் செய்கிறோம் என்பதை இந்த நாளில நான் உங்களுக்கு நினைவுபடுத்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பின் கட்டளையை தருகிறார். நற்கருணையை ஏற்படுத்திய ஆண்டவர், பாதம் கழுவும் சடங்கில தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை கற்றுத்தந்த ஆண்டவர் சீடர்களுக்கு அன்பு கட்டளை தருகிறார். இந்த அன்பு கட்டளையை தருகிற இயேசு அன்பு மட்டும்தான் நம் வாழ்க்கையில அடித்தளமாக, ஆணிவேராக, அன்பு மட்டும்தான் நம் வாழ்க்கையில ஊற்றும் உச்சமுமாக இருக்க வேண்டும். இந்த அன்பு என்பது என்ன? பிற நல சேவையில பிறரை நாம் பிறருக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ அதை தருகிற இடத்தில அந்த அன்பு அமைய வேண்டும். அழகாய் புனித அன்னை தெரேசா கூறுகிறார், நான் கருவுற்றிருந்தால் ஒரு சில குழந்தைகளுக்கு நான் தாயாக இருந்திருப்பேன். நான் கருணையுற்றதால் பலாயிரம் குழந்தைகளுக்கு நான் தாயாக மாறிவிட்டேன். ஆம், இறை சமூகமே, இறை இயேசு பிரியமானவர்களே, கருணை என்கிற புண்ணியத்தை, பகிர்ந்தளித்தல் என்ற புண்ணியத்தை கொடுக்கிற போது நான் கொடுத்தாய் என்கிற அந்த தாயின் பண்பை நான் கற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பிலே சுயநலம் இல்லாத அன்பு, என் அன்பில பிறநலம் என்றும் தலை தோங்குகிற அன்பு. இந்த நேரத்துல இந்த punithaviyzhan நமக்கு நினைவுபடுத்துகிற மற்றொரு இறை ஆசீர்வாதமாக இருக்கிறது. நற்கருணை இறை பிரசன்னத்தில ஆண்டவரோடு உடனிருந்து உறவு கொள்ளவும், நாம் இந்த பாதம் கழுவும் சடங்கின் வழியாக அனைவரும் இறைவனின் சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைவு கூர்ந்து தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை நாம் ஆடையாக அணிந்து கொள்ளவும், அன்பு என்ற கட்டளை தரப்படுகிறது. தருகிற, கொடுக்கிற, பகிர்ந்து கொள்கிற இடத்தில நாம் உருமாறிட, உரு கொடுத்திட அழைப்பு பெறுகிறோம். இதுதான் இந்த punithaviyzhan நமக்கு நினைவூட்டுகிற சிறப்பு அம்சமாக இருக்கிறது. எனவே ரத்தின சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், ஆலயத்தில் நடைபெறுகிற வழிபாடு நம் இல்லத்தில் நடைபெற வேண்டும். ஆலயங்களில் நடைபெறுகிற வழிபாடு நம்முடைய தெருக்களிலே நடைபெற வேண்டும். ஆலயத்திலே நாம் ஜெபிக்கிற அந்த இறை பிரசன்னம், உணர்ந்து கொள்கிற ஆசீர்வாதம், பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதம் எல்லாம் இல்லங்களுக்கும் வாழ்கிற இடங்களுக்கும் நாம் எடுத்து செல்கிற போது கண்டிப்பாக இந்த punithaviyzhan அர்த்தத்தின் ஆழத்தை பெறுகிறது. குருத்துவத்தை உருவாக்கிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இறை அழைத்தல் பெருக வேண்டும். பங்குகளிலே பணி செய்கிற குருக்களை பேணி காக்கிற, மதித்து மாண்போடு நடத்துகிற மக்களாக நீங்கள் மாற வேண்டும். குருக்களை உருவாக்குவோம். உங்களுக்காக கடவுள் தந்திருக்கிற குருக்களை பேணி காப்போம். குருத்துவத்திற்காக, குருக்களுக்காக ஜெபிப்போம். இறை ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்வோம். ஆமேன்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.